إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்களின் மீதும் மற்றும் இந்த மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்திலே ஒன்று திரண்டு இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிய மகத்தான கிருபையினால் அவனுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய இஸ் மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை தெளிவுபட விளங்கிக் கொள்வதற்காக குர்ஆனின் மீதும் சுன்னாவின் மீதும் சஹாபாக்களின் மீதும் இமாம்களின் மீதும் சொல்லப்பட்ட அந்த அவதூறுகளை பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வதற்காகவும் இப்பேற்பட்ட ஒரு கூட்டத்திலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பல கூட்டத்தினர்களை பற்றி குறிப்பிடுகிறான். நிறைய வழிகட்ட கூட்டங்கள் உண்டு. அந்த கூட்டங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே பட்டியல் போட்டு நமக்கு நிறைய சொல்கிறான். அன்பார்ந்த சோர்களே, பட்டியல் போட்டுவிட்டு அந்த கூட்டங்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்கிற எச்சரிக்கையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருகிறான். யார் அந்த கூட்டத்தினர், யார் அந்த வழிகட்ட பிரிவினர் என்பதை கண்டிப்பாக நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு அத்தகைய வழிகட்ட கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றி வைக்க வேண்டும் என்று ஆரம்பமாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எந்தெந்த கூட்டத்திலெல்லாம் நீங்கள் சேர வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்லுகிறான் என்றால், அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவை மறுப்பவர்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், முஷ்ரிக்கீன்களில் ஒருவராக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே குறிப்பிடுகிறான். மார்க்கத்தில் பிரிந்து விட்டார்களே, தங்களுக்கு சத்தியம் வந்த பிறகும் அவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். கேட்காமலேயே நாங்கள் கேட்டு விட்டோம் என்று சொல்கிறார்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமலேயே கட்டுப்பட்டு விட்டோம் என்று சொல்கிறார்களே, அவர்களை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்கிறான். அல்லாஹுவை மறந்து விட்டவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்கிறான். மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, மக்களுக்கு நீங்கள் அளந்து கொடுத்தால் நிறைவாக அளந்து கொடுங்கள், முழுமையாக அளந்து கொடுங்கள், குறைப்பவர்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இப்படி சேரக்கூடாத கூட்டங்களை குர்ஆனிலிருந்து உங்களுக்கு பட்டியல் போட வேண்டும் என்று சொன்னால் நிறைய கூட்டத்தினரை பட்டியல் போட்டுக்கொண்டே செல்லலாம் அன்பார்ந்த சோர்களே. அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக முக்கியமான, மிக கொடுமையான, மிக தீய, மிக வழிகட்ட, மிக மிக சாபத்திற்குரிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். யார் தெரியுமா? யூத நசாராக்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், இந்த யூத நசாராக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களாகிய நம்மை பார்த்து சொல்கிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வதை பாருங்கள். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் இந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தால் பயத்தால் உள்ளம் நடுநடுங்க கூடிய நேரம் இன்னும் அவர்களுக்கு வர வரவில்லையா? இன்னும் நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச நடுங்க மாட்டீர்களா? மேலும் நீங்கள் உங்களுக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்ட அந்த யூத நசாராக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். அன்பார்ந்த சோர்களே, எத்துணை கூட்டங்களை அல்லாஹ் விவரிக்கிறான் பாருங்க. இதுல மிக மிக டேஞ்சரஸ், மிக மிக ஆபத்தான ஒரு கூட்டம் பிரிவினர் தான் யாரு? யூத நசாரா கூட்டம். நமக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்ட கூட்டம் யார் அவர்கள்? யூதர்களும் கிறித்துவர்களும். அன்புக்குரிய சோர்களே, இந்த கூட்டத்தோடு ஏன் சேர்ந்து விடக் கூடாது என்கிற எச்சரிக்கை நமக்கு அல்லாஹ் தருகிறான் தெரியுமா? ஏன் அவர்களை போன்று ஆகிவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் தெரியுமா? அவர்கள் மார்க்கத்திலும் வேதத்திலும் செய்த சேட்டைகள் அந்த மாதிரி, அவர்கள் செய்த அநியாயங்கள் அந்த மாதிரி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் திருக்குர்ஆனிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அன்பார்ந்த சோர்களே, என்ன அவர்கள் அப்படி மிகப்பெரிய சேட்டைகளை செய்தார்கள், மிகப்பெரிய அநியாயங்களை செய்தார்கள்? அல்லாஹ் திருக்குர்ஆனில் பட்டியல் போடுகிறான். அவர்கள் தங்களுடைய வேதத்தை புரட்டினார்கள், உண்மையை பொய்யுடன் கலந்தார்கள், பொய்யை உண்மையுடன் கலந்தார்கள், சத்தியத்தை மக்களுக்கு சொல்லாமல் அதனை மறைத்தார்கள், தங்களுடைய வேதத்தில் சிலதை ஏற்றுக்கொண்டு சிலதை மறுத்தார்கள், தங்களுடைய மார்க்கத்திலே வரம்பு மீறினார்கள், தன்னை மறந்துவிட்டு அடுத்தவர்களுக்கு நன்மையை போதித்தார்கள், நாங்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்வோம் என்று சொன்னார்கள். இன்னும் எத்தனையோ விதமான வழிகட்டு சிந்தனைகள் இந்த யூத நசாராக்களிடத்தில் இருந்தது, இந்த வேதம் வழங்கப்பட்டவர்களிடத்தில் இருந்தது. எனவே மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களை, அல்லாஹ்வை நம்பியவர்களே, அந்த யூத நசாராக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள், அந்த யகூதிகளை போன்று நசாராக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்கிற ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகிறான். அன்பார்ந்த சோர்களே, ஏன் இதை உங்களுக்கு ஆரம்பமாக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு தௌஹீத் என்கிற பெயரிலேயே யூத நசாரா கூட்டம் இன்றைக்கு தோன்றி இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதுவும் எப்படி? நான் யூதன், நான் யகூதி என்று தன்னை பற்றி மக்களுக்கு அறிமுகப்படுத்தாமல் சொல்லாமல் மறைமுகமான யூதர்களாகவும் கிறிஸ்துவர்களாகவும் இன்றைக்கு ஒரு ஒரு சில கூட்டத்தினர்கள் தோண்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இவர்களை குறித்து நாம் கண்டிப்பாக இனம் கொண்டு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் சிந்திக்கலாம், யோசிக்கலாம், உங்களுடைய மனதிலே தோன்றலாம், என்ன இப்படியெல்லாம் யூதர்கள் என்றும் நசாராக்களும் என்றும் குறிப்பிடுகிறீர்களே, சொல்கிறீர்களே, இது சரிதானா என்று நினைக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியெல்லாம் நாம் சொல்வதற்கு என்ன காரணம் என்று காரணம் என்று சொன்னால், யூதர்களிடத்தில் இருந்த அதே நடவடிக்கை இன்றைக்கு அவர்களிடத்தில் இருப்பதை நாம் காண்கிறோம். யூதர் நசாராக்களுடைய நடவடிக்கை ஒருவனிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவனை என்னன்னு சொல்றது? அதே சிந்தனை ஒருவனிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவனை எப்படி அன்புக்குரியவர்களே நாம் சொல்லுவதை யோசித்து பாருங்கள். யூதன் என்று தானே சொல்ல முடியும், நசாரா என்று தானே சொல்ல முடியும். அந்த வகையில் தான் சொல்கிறேன் அன்பார்ந்த சகோதரர்களே. அப்படி என்ன அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை மறைப்பது, மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை மறைப்பது, சில இடத்தில் மறைப்பது, சில இடத்தில் அந்த அர்த்தத்தையே மாற்றுவது. தாங்கள் சொல்லுகிற விஷயம், தாங்கள் சொல்லுகிற அந்த சட்டம், தாங்கள் சிந்திக்கிற அந்த சிந்தனை சரி என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆன்ல சொல்லப்பட்ட செய்திகள் சிலதை மறைப்பது, ஹதீஸிலே சொல்லப்பட்ட சில செய்திகளை மறைப்பது, அல்லது குர்ஆனில் சொல்லப்பட்ட சில செய்திகளினுடைய அர்த்தத்தை மாற்றுவது, ஹதீஸிலே சொல்லப்பட்ட சில செய்திகளுடைய அர்த்தத்தை மாற்றுவது. அதற்கு ஒரு சில உதாரணங்களை உங்களுடைய சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன் அன்பார்ந்த சகோதரர்களே. பல விஷயங்களில் நடைபெற்றிருக்கிறது. முதல் உதாரணமாக உங்களுடைய சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சஹீஹான ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்பட்டால் தூக்கி எறிய வேண்டும், அவற்றை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அவற்றை நம்பக்கூடாது என்கிற ஒரு புது அடிப்படையை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப நாமெல்லாம் கேட்டோம், என்னப்பா இந்த மாதிரியான சட்டத்தை யாருமே சொல்லலையே, உனக்கு முன்னால் யாரும் இந்த மாதிரியான வாதங்களை எடுத்து வைக்கலையே, நீ மட்டும் புதிதாக சொல்கிறாயே என்று கேட்கப்பட்ட சமயத்தில் அங்கிருந்து பதில் வருகிறது, அட நாங்க மட்டுமாங்க சொல்றோம், சஹாபாக்களே சில ஹதீசுகளை மறுத்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். சஹாபாக்களே சில ஹதீசுகளை மறுத்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களே ஹதீஸை மறுத்திருக்கிறாங்க. அவங்க மறுக்கும் போது நாம என்னங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறார்கள். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறார்கள்.
எனவே தான் நாங்களும் இருக்கிறோம். இந்த ஹதீஸ் மறுப்பு என்பது நாங்களாக புதிதாக உருவாக்கி கொண்டவை அல்ல. ஏற்கனவே நமக்கு முன்னால் நபித்தோழர்களும் சரி இமாம்களும் சரி இந்த ஹதீசுகளை மறுத்திருக்கிறார்கள். ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக இருந்தாலும் அது குர்ஆனுக்கு முரண்பட்டால் மறுத்திருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி நம்முடைய தலையில போடுறாங்க. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது சொல்லப்பட்ட மிகப்பெரிய அவதூறு. அன்புக்குரிய சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களுடைய வழிகேட்டுக்கு துணை சேர்க்கிறார்கள் இந்த வழிகேடர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மையில் அப்படி ஹதீசுகளை மறுத்தார்களா என்பதை சற்று நீங்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. எந்த ஹதீஸ் சம்பந்தமா அவங்க குர்ஆன் ஹதீஸை மறுத்ததாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா என்கிற ஒரு பெண்மணி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள், என்ன, தலாக்கு விடப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் தொகை இல்லை, எனக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொன்னார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லையே, குர்ஆனில் கொடுக்க வேண்டும் என்று தானே இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறானே, லா துஹ்ரிஜூஹுன்ன மின் புயூத்திஹின்ன வலா யஹ்ருஜ்ன, நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களை உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றிவிடக் கூடாது, அவர்களும் உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேறக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்படியானால் தலாக்கு விடப்பட்ட பெண்ணுக்கு என்ன உண்டு? ஜீவனாம்சம் உண்டு என்று தானே இந்த வசனம் சொல்கிறது. நீங்கள் இல்லை என்று சொல்கிறீர்களே, எனவே இந்த ஹதீஸை நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்க முடியாது. குர்ஆனுக்கு இது முரண்படுவதால் நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்க முடியாது. அட பாவிகளா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஹதீஸ்ல இல்லைங்க. இதில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். உமர் அவர்கள் உண்மையிலே குர்ஆனுக்கு முரண்படுவதால் அந்த ஹதீஸை மறுக்கல, குர்ஆனுக்கு எதிராக வருவதால் நான் மறுக்கிறேன் என்று சொல்லல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த வார்த்தையை அப்படியே திருடிட்டாங்க, அந்த வார்த்தையை அப்படியே மறைச்சிட்டாங்க, அந்த வார்த்தையை அப்படியே இருட்டடிப்பு செஞ்சிட்டாங்க. நாம் நம்முடைய உள்ளத்திலே எழுகிற கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் அந்த ஒரு வார்த்தை தான் சகோதரர்களை பதிலாக அமைகிறது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான வார்த்தை என்ன அந்த வார்த்தை? அதிலே சொல் ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்ஜிதி பிஷாஹிதைனி யஷ்ஹதானி அன்னஹுமா சமிஆஹு மின் ரசூலில்லாஹ் வ இல்லா லம் நத்ருக் கிதாபல்லாஹி லிகௌலி இம்ரஅத்தின். எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க.
என்ன சொல்கிறார்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா பின்த் கைஸை பார்த்து, ஃபாத்திமா பின்த் கைஸ் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸை சொன்னார்கள் என்பதற்கு நீங்கள் இரண்டு சாட்சிகளை எனக்கு கொண்டு வாருங்கள். இரண்டு சாட்சிகளை எனக்கு கொண்டு வாங்க. நீங்கள் ரெண்டு சாட்சிகளை கொண்டு வரும் வரை ஒரு பெண்ணுடைய சொல்லுக்காக வேண்டி நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டுவிட மாட்டேன் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல குர்ஆனுக்கு முரண்படுவதால் மறுத்தாங்கன்னு இருக்குதா, அல்லது சாட்சி இல்லை என்பதற்காக வேண்டி மறுத்தார்கள் என்று இருக்கிறதா? அன்புக்குரியவர்களை யோசித்து பாருங்கள், எவ்வளவு தெளிவா இருக்குது. குர்ஆனுக்கு முரண்படுவதால் இதை நான் மறுக்கிறேன் என்று உமர் சொன்னார்களா, அல்லது நீங்க சாட்சி கொண்டு வரல, நீங்கள் சொன்ன செய்தி உறுதியாகல என்பதற்காக வேண்டி மறுத்தார்கள் என்று இருக்கிறதா? சாட்சி இல்லை என்பதற்காக வேண்டி மறுக்கிறார்கள். அப்ப சாட்சி கொண்டு வந்து நிரூபிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஏற்றிருப்பார்கள். அப்ப சாட்சி இல்லை என்று மறுத்ததை குர்ஆனுக்கு முரண்பட்டதாக, குர்ஆனுக்கு முரண்பட்டு அதை மறுத்ததாக இவர்கள் சமூகத்திற்கு சித்தரித்து காட்டுகிறார்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! குர்ஆனிலும் சுன்னாவிலும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடக்கிறது பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது சொல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, அவதூறு. அன்புக்குரிய சகோதரர்களே, உண்மையில் அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுகிறதா என்றால் அப்படியும் கிடையாது. எப்படி ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், மூன்று தலாக் விடப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் இல்லை என்பது. மூன்று தலாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, திருமண உறவே முறிஞ்சிரும். அதற்கு பிறகு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட வேண்டியதுதான், சேர்ந்துலாம் இருக்க முடியாது. குர்ஆன் சொல்லுகிற வசனம் அது எந்த கருத்தை சொல்லுகிறது என்று சொன்னால், இரண்டு தலாக்கு விடப்பட்ட பெண் அவளுக்கு ஜீவனாம்சம் உண்டு. இரண்டு தலாக்கு விட்டா என்னங்க, அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சம் உண்டு என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. மூணு தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் இல்லை என்பதை ஹதீஸ் சொல்லுகிறது. இப்ப முரண்பாடும் கிடையாது. அன்புக்குரிய சொல்லே, குர்ஆனும் சுன்னாவும் முரண்படுகிற சமயத்தில், முரண்படுவதாக நமக்கு தோன்றுகிற சமயத்தில் முரண்பாடு அங்கே இருக்காது, நம்முடைய சிந்தனையில் தான் இருக்கும். ஒன்று குர்ஆனை நாம் தவறாக விளங்கி இருப்போம், அல்லது ஹதீஸை தவறாக விளங்கி இருப்போம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அதை நன்கு ஆய்வு செய்து புரிந்தோம் என்று சொன்னால் ஈஸியாக அவற்றை நாம் புரிந்து கொண்டு விடலாம். இடம் பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால் சகோதரர்கள்லாம் கொஞ்சம் நெருங்கி உட்காந்துங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. இங்கெல்லாம் இடம் எவ்வளவு காலியா இருக்கு பாருங்க.
அன்புக்குரிய சோர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அவதூறு. அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டை பாருங்கள், ஒரு அவதூறை பாருங்கள். அவர்கள் மீது என்ன சொல்கிறார்கள்? அவர்களும் குர்ஆனுக்கு முரண்படுவதால் ஹதீஸை மறுத்திருக்கிறார்கள். அவர்களும் குர்ஆனுக்கு முரண்படுவதால் ஹதீஸை மறுத்திருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். சஹாபாக்களின் மீது இப்படி அவதூறுகளை அள்ளி வீசுகின்ற அளவுக்கு அவர்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் அவர்களை நேரு வழியில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் இத்தகைய வழிகேட்டிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க ஹதீஸை மறுத்தார்களா? அதற்குரிய விளக்கத்தை பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. எந்த ஹதீஸ் சம்பந்தமா அவர்கள் ஆயிஷா அவர்கள் ஹதீஸை மறுத்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், முஸ்லிமிலும் புகாரியிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி என்ன? குடும்பத்தினர்கள் அழுவதால் மையித்து வேதனை செய்யப்படுகிறது, இறந்தவர் வேதனை செய்யப்படுகிறார். உயிரோடு இருப்பவர் அழுவதால் இறந்து போனவர் மையித் வேதனை செய்யப்படுகிறார் என்று ஒரு ஹதீஸ் வருதுங்க. இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க முடியாது என்று குர்ஆன் கூறுகிறது. இந்த ஹதீஸ் குடும்பத்தினர் அழுவதால் இறந்தவர் வேதனை, குடும்பத்தினர் அழுவதால் இறந்தவர் வேதனை செய்யப்படுகிறார் என்று சொல்கிறது. எனவே எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இது சரியல்ல, இந்த ஹதீஸை ஏற்க முடியாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக இங்கேயும் ஒரு சித்தரிப்பு, ஒரு சித்திரம் வரைந்திருக்கிறார்கள். ஆனா உண்மை அதுவா? கிடையாது. அன்புக்குரிய சோழர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருவரும் அல்லாஹுவின் தூதரிடத்தில் இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் உமர் பின் கத்தாப் அவர்கள் குறைந்த வார்த்தைகளை கொண்டு கேட்டிருக்கிறார்கள். அந்த குறைந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டு உமர் பின் கத்தாப் அவர்கள் தவறாக முடிவு செய்து விட்டார்கள். எப்படி தவறாக முடிவு செய்தார்கள் அவர்கள் அப்படின்னா, ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் அழுவதனால ஒரு இறை நம்பிக்கையாளர் வேதனை செய்யப்படுகிறார் என்கிற அளவிலே அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளக்கி காட்டுகிறார்கள். ஏன் அதே ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதரிடத்திலிருந்து அதிகமான வார்த்தைகளை கொண்டு கேட்டிருக்கிறாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் பின் கத்தாப் அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குடும்பத்தினர் அழுவதால் ஒரு இறை நம்பிக்கையாளர் வேதனை செய்யப்படுகிறார் என்று சொல்லவில்லை, மாறாக குடும்பத்தினர் அழுவதால் இறை நிராகரிப்பாளர் காஃபிர் வேதனை செய்யப்படுகிறார் என்று தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இதுதான் அவர்கள் மறைத்த வார்த்தை, இதுதான் அவர்கள் இரு இருட்டடிப்பு செய்த வார்த்தை. ஒரு இறை நம்பிக்கையாளரால் இறை நம்பிக்கையாளர்களுடைய அந்த குடும்பத்தினர்கள் அழுவதால் இறந்தவர் வேதனை செய்யப்படுவதில்லை, மாறாக இறந்தவருக்கு ஒப்பாரி வைக்கிறதுனால ஒரு காஃபிர் தான் வேதனை செய்யப்படுகிறார் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தியை ஆயிஷா அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இன்னும் அதைவிட கூடுதலான ஒரு செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹதீஸிலே அறிவிக்கும் பொழுது, ஒரு யூத பெண்மணி இறந்து அவங்களுடைய குடும்பத்தினர் அவளுக்காக வேண்டி ஒப்பாரி வைத்த சமயத்தில் தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த வார்த்தையே பயன்படுத்தினார்கள், சொன்னார்கள். அன்புக்குரிய சொல்களே, குர்ஆன் வசனங்களுக்கு சபபு நுசூல் இருப்பதை போன்று ஹதீஸுக்கும் சில சபபு நுசூல்கள் இருக்கிறது. குர்ஆன் இறக்கப்பட்ட காரணம் இருக்கு பாருங்க, அந்த இறக்கப்பட்ட காரணங்களை எல்லாம் சேர்த்து வச்சு புரிஞ்சாதான் நாம சரியா புரிய முடியும். இல்லாவிட்டால் அது எங்கேயோ ஒரு வழிகட்டுல கொண்டு போய் நம்மளை விட்டுரும். அதே மாதிரி இந்த ஹதீஸுக்குரிய அந்த சபபு நுசூலை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற சமயத்தில், எந்த சமயத்தில் இந்த வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லுகிற சமயத்தில், ஒரு யூத பெண்மணி இறந்து அவளுக்காக வேண்டிய அவளது குடும்பத்தினர் அழுத போதுதான் இந்த வார்த்தையையே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். பண்புக்குரிய சொல்ல, அப்படி இருந்தாலும் கூட காபிர்களுக்கும் எப்படி வேதனை செய்யப்படலாம் ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்படி இருந்தாலும் கூட அவர்களும் தீமை செய்தவர்கள் இல்லையப்பா, அழுதவங்களுக்கு இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லையே, இறை நம்பிக்கையாளர் இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் கூட அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். இப்ப இந்த ஹதீசுக்குரிய விளக்கத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் தெளிவாக மார்க்க அறிஞர்கள் இதை நமக்கு விளக்கி காட்டுகிறார்கள், வரலாற்று ஆசிரியர்களும் இதை நமக்கு ஹதீஸிலே விளக்கி காட்டுகிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை அப்படின்னா, முந்தைய காலத்துல ஒருவர் இறந்து விட்டால் தனக்காக வேண்டி ஒப்பாரி வைக்க வேண்டும் என்று வசியத்து செய்து இறந்து விடக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இருந்தது. ஒரு பழக்கம் அறியாமை காலத்து மக்கள்ல இருந்துச்சு. நான் இறந்துட்டுனா எங்க வீட்டுல எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, எனக்காக நீங்கள் ஒப்பாரி வையுங்கள், அழுகுங்கள் என்று வசியத்து செய்கிற ஒரு பழக்கம் அறியாமை காலத்து மக்களிடையே இருந்தது. எனவே அவர் செய்த அந்த குற்றத்திற்காக வேண்டிதான் அவர் அங்கே தண்டிக்கப்படுகிறார்.
அந்த வகையில இந்த ஹதீஸ் எந்த வகையிலும் என்ன செய்யலங்க, முரண்படவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த ஹதீஸை மறுக்கவில்லை. மாறாக அவர்கள் உமர் அவர்களிடத்தில் ஏற்பட்ட அந்த தவறுதலான புரிதலை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவாக விளக்கி காட்டுகின்றார்கள். குர்ஆனுக்கு ஒருபோதும் ஹதீஸ் முரண்படாது என்கிற ஒரு நிலைப்பாட்டைத்தான் உமர் அவர்களுக்கு போதிக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு எப்படி சமூகத்தில் சொல்லப்படுது, சித்தரிக்கப்படுகிறது என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹதீஸை மறுத்திருக்கின்றார்கள் என்று சித்தரிக்கப்படுகிறது. அன்பார்ந்த சோர்களே, இதனுடைய உண்மையான விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்து பாருங்கள், இமாம்களுடைய பெயரில் அடுத்து இமாம்களுடைய பெயரில் மிகப்பெரிய அவதூறுகளை இவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இமாம்களின் பெயரில் நிறைய அவதூறுகளை அள்ளி வீசி இருக்கின்றார்கள். எந்த இமாம்கள் குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஹதீஸை மறுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள், எந்த இமாம்கள் அப்படி மறுத்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்ட நாம கேட்ட கேள்விக்கு பல இமாம்களை ஒரு வருஷத்துக்கு பிறகு பொறுக்கி போட்டாங்க. பல இமாம்களுடைய பட்டியலை தண்டாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா முஅத்தஸிலாவுடைய கொள்கையினால் பாதிக்கப்பட்ட பல வழிகேடர்களை அடுக்கினார்கள். அடுக்கிவிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ சொன்னாங்களா இல்லையா? சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்க, என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ அது இரண்டாவது பட்சம், அது பிரச்சனை கிடையாது. சொன்னாங்களா இல்லையா? சொல்லாததையா நாங்கள் சொல்லிவிட்டோம், சொன்னதைத்தானே சொன்னோம் என்று பேசுகிறார்கள். அன்பார்ந்த சோர்களே, முஅத்தஸிலா என்கிற வழிகட்ட கொள்கையினால் பாதிக்கப்பட்ட அவர்கள் முன்வைத்தார்கள். அதுல ஒரு சில நல்ல இமாம்களும் இருந்தார்கள். அதுல ஒரு சில நல்ல நம்பிக்கையான எந்த வழிகட்ட கொள்கையாலும் பாதிக்கப்படாத குர்ஆனையும் சுன்னாவையும் தூய்மையான அடிப்படையிலே நடைமுறைப்படுத்திய பல இமாம்களுடைய பெயர்களையும் அதில் குறிப்பிட்டார்கள். அதுல நடந்த மிகப்பெரிய ஒரு ஒரு கையாடலை பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மோசடியை பாருங்கள். அதுல யாரை குறிப்பிடுகிறார்கள்? இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறார்கள். அவங்கள ஹவாரிஜ்னு சொல்லுவீங்களா? அவங்கள முஅத்தஸிலான்னு சொல்லுவீங்களா? அவங்கள வழிகட்டவர்கள் என்று சொல்வீர்களா? நாங்கள் சொன்னதற்காக வேண்டி எங்களை மட்டும் நீங்கள் சொல்கிறீர்களே, இவர்களை எல்லாம் சொல்வீர்களா அப்படின்னு ஒரு நல்ல இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்புக்குரிய சொல்ல, இந்த அவுசாயி இமாமை பற்றி ஒரு ஹதீஸ் கிரந்தத்துல வருது, ஒரு ஒரு கிதாப்ல வருது, ஒரு ஹதீஸை மறுத்ததாக வருது. அந்த அறிவிப்பாளர்ல ஒரு ஆள் பலகீனமானவர், அது பலகீனமான செய்தி என்று இன்னொரு அறிஞர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப எப்படி பலகீனமான செய்தியை கொண்டு வந்து எப்படி சமூகத்திற்கு நீங்கள் ஆதாரம் காட்டினீர்கள்?
ஆனா ஒண்ணு அடுத்த ஜமாத்தை பேசுகிறது, அடுத்தவங்க பேசுகிறது, எதையும் படிக்கிறது இல்லை. புகாரி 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 கத்துறாங்களே, அதையும் படிக்கிறது இல்லை. புகாரியினுடைய விளக்க உரை ஃபத்ஹுல் பாரியையும் படிக்கிறது இல்லை, முஸ்லிமையும் படிக்கிறது இல்லை, முஸ்லிமினுடைய விளக்கமான அந்த நவவியினுடைய ஷரகையும் படிக்கிறது இல்லை என்று எல்லோரும் மேலே குற்றச்சாட்டு. எதையும் படிக்கிறது இல்லை. உங்களுக்கு எல்லாம் என்ன அடிப்படை? கண்ணை மூடிக்கொண்டு மக்களுக்கு நீங்கள் எல்லாம் சொல்லிவிடுவீர்கள் என்றெல்லாம் அடுத்தவர்களை பேசக்கூடிய நீங்கள் இந்த செய்தி பலகீனமாக இருக்கிறது என்று இன்னொரு அறிஞர் குறிப்பிட்டிருக்கிறாரே, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இஸ்லாம். ஆ புரியல. ஆ சொல்லு.
தெரியாது என்று சொன்னால் உங்களுடைய அறியாமைக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே.
இந்த வரேன்.
தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் தெரிந்து கொண்டே சமூகத்திற்கு நீங்கள் மறைக்கிறீர்கள். யூத நசாராக்களுடைய வேலையை நீங்கள் செய்கிறீர்கள். அவர்கள் சென்ற பாதையிலே நீங்களும் சொல்கிறீர்கள். அதுதான் பொருள். இமாம் அவுசாயி அவர்கள் மறுத்தார்கள் என்று ஒரு நல்ல இமான சமூகத்துக்கு காட்டுறீங்களே, மக்கள் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? ஆஹா, இப்படிப்பட்ட நல்ல இமாம்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறார்களா? ஆமா, அப்ப இவங்க போற பாதை சரியான போத பாதைதான் மக்கள் நினைப்பதற்கு வாய்ப்பு உண்டா இல்லையா அன்பார்ந்த சொல்றேன், யோசிச்சு பாருங்க. அடுத்து அடுத்து பாருங்கள், யஹ்யா இப்னு மஈன் அவர்கள் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸை மறுத்தார்களாம். என்ன ஹதீஸ் தெரியுமா? புகாரில்